இப்படியே இருக்கவும் ரொம்ப வேதனைப்பட்டு மனசில் இது எப்படியாவது நம்ம இந்த சேனலை ஜெயிச்சிடணும், நம்மளும் யூடியூப்பில் மெம்பர் ஆயிடணும் அப்படின்னு. வீட்டில் வேற திட்டிகிட்டே இருப்பாங்க, எந்த நேரம் நீ லைவ் யூடியூப்லேயே இருக்கியே அப்படின்ட்டு. ஆனால் என்னுடைய தையல் வேலைகளை மட்டும் நான் மிஸ் பண்ணதே கிடையாது. அதை ஒரு பக்கம் எடுத்து தையல் வேலைக்கான லைவை போட்டு தையல் வேலையை பார்ப்பேன். நீங்கள் அந்த அந்த வீடியோவில் அந்த சேனலில் போய் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். எனக்கு எடுத்து சொல்கிறதுக்கா இது மாதிரி செய்யுங்க இது மாதிரி செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கா இல்லை, ஒரு சஸ்பென்ஸாகவே யார்கிட்ட யார்கிட்ட கேட்குறது நம்ம இதை பற்றின்னு தெரியாமலேயே இருந்தேன். அந்த நாலு மாசத்துல என்னோட ஒரு வருஷத்து வாட்ச் டயத்தை மைனஸ் பண்ணி பண்ணி மூணு வருஷம் மைனஸ் பண்ணி நாலாவது வருஷத்துல அஞ்சாவது மாதம் எட்டாம் ஏழாம் தேதி தான் நான் மானிட்டேஷன் ஆனேன். இதுதான் உண்மை. அந்த மூணு வருஷத்துக்கான டைம் எனக்கு கிடைச்சது வந்து லாஸ்ட் மந்த்தில் அந்த த்ரீ த்ரீ இயர்ஸ் முடிஞ்சதுக்கு பிறகு கிடைச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதோ என்னமோ தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த நாலு மாதத்துல தான் அந்த வாட்ச் டைம் வந்துச்சு. வந்ததுக்கு அப்புறம் தான் மானிட்டேஷனுக்கான அப்ளை பண்ணி சொல்லி மெயில் வந்துச்சு. இடையில வந்து நிறைய இந்த இன்னொன்று வந்து நிறைய நம்ம யூடியூப்பில் சில ரூல்ஸுகள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து கரெக்டாக வீடியோ போடணும். எல்லாம் நல்லா இருக்குது, அவங்க அது மாதிரி வீடியோ போடுறாங்க, இவங்க இது மாதிரி வீடியோ போடுறாங்க, அதை கொண்டு வந்து நம்ம சேனலில் போடுவோம், அது மாதிரியே நம்மளும் போடுவோம் அப்படின்னு மட்டும் தயவு செய்து மக்களை யாரும் அப்படி நினைக்காதீங்க. அவங்கவுங்க எந்த நோக்கத்தில் என்ன பேர் கொடுத்து யூடியூப்பில் நம்ம வந்து என்ன எது சம்மந்தமாக நம்ம வீடியோ போட போகிறோம்னு நினைக்கிறோமோ அது சம்மந்தமாகவே நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க, நிச்சயம் ஜெயிக்கலாம். ஆனால் பிறர் நம்ம இந்த எதுலையோ போயெல்லாம் எடுத்தெல்லாம் சே என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க, அதிலலாம் எடுத்து நம்ம போடுறது வந்து நிறைய நான் இந்த முதல் சேனலில் அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன். நான் எடுத்தெல்லாம் போட்டதில்லை. ஆனால் ஒரு ஒரு வீடியோ போட்டேன், மரம் நேச்சுரலாக நான் எடுத்து போட்டது தான் என்னோடய செல்லில். அதில் வந்து இது ஏறுற மாதிரி நொங்கு மரம் ஏறுற மாதிரி அதில் தான் நான் மாட்டிக்கிட்டேன். காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கு அதில் தான் எனக்கு வார்னிங் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் இல்லாமல் வீடியோ டெலீட் பண்ணாமல் ஒவ்வொரு வீடியோவும் காப்பிரைட் வராமல் நீங்கள் போட்டு பாருங்கள், கிடு கிடு கிடுன்னு வந்துடலாம். இதெல்லாம் எனக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால தான் மக்களே நான் உங்கள்கிட்ட இதை தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் என்னுடைய படிப்பு கொஞ்சம் படிப்பு தான், இருந்தாலும் நம்ம இதில் எப்படியாவது ஜெயிச்சிடணும். ஆனால் யாருக்காக இருந்தாலும் ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு எதிர்நீச்சல். அந்த எதிர்நீச்சல் போட்டு தான் நான் அந்த சேனலை கொண்டு வந்தேன். இது ஏற்றுக்கொள்ளப்படாதா? அந்த டைம் வந்து ஷார்ட்ஸ் டைமே யூடியூப் எடுத்துக்காது, பெரிய வீடியோ லைவ் டைம் எடுத்துக்கும்.
மேகலா சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? நம்ம நத்தத்து ராஜராஜேஸ்வரிக்கு சொன்னேன். ஆமா பாக்கியாக்கா போயிடுச்சு அப்படின்னுச்சு. அப்புறம் இப்பதான் அது எந்த நேரமும் லைவை போட்டு போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வருஷம் போச்சு, உங்களுக்கு மூணு வருஷம் போச்சா? எப்பா எல்லாம் என்னென்ன சமையல், என்னென்ன மருத்துவ குணம் கொண்ட வீடியோ, மருத்துவ குழம்பு, இப்போ என்னென்ன நம்மளுடைய கிராமத்து சமையலில் மருத்துவ குணங்கள் இருக்கும் எல்லாமே போட்டேன். இந்த கப்பு உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்மளுக்கு யூடியூப் கொடுக்கலனாலும் நம்ம மேகலா சிஸ்டர் கொடுக்குறாங்க, எடுத்துக்கிறேன். எனது அருமை அப்பா எவ்வளோ திஷ்டி, அருமை மேகலா செல்ல தங்கையே. இத்தனி கப்பு. ஆனால் எதிர்நீச்சல்ல போராடி வெற்ற பெ போராடி பெற்றெடுத்த வெற்றி.